Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தரிசனம் என்னைக்கு ஓப்பன் ஆகுது, என்னென்ன தரிசனம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன தரிசனம் இருக்குது அப்படின்னா, டிப்பு தரிசனம்னு ஒன்று இருக்குது, சேவா தரிசனம், ஐநூறு ரூபாய் விர்ச்சுவல் தரிசனம், அங்க பிரதட்சணம், மாற்றுத்திறனாளி மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம், முந்நூறு ரூபாய் தரிசனம் மற்றும் ரூம் புக்கிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்பு தரிசனம். டிப்பு தரிசனம் என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா, பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிலேருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி வரலும் ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா, ஜூன் மாதம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம். இந்த டிப் தரிசனங்கிறது என்ன அப்படின்னா, சாதாரணமாக திருப்பதி ஏழுமலையானை பார்க்குறதுக்கு முந்நூறுரூவா தரிசனம், ஐநூறுரூவா தரிசனம், சேவா தரிசனம், அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் மற்றும் விஐபி தரிசனம் மூலமாக நம்ம பெருமாளை பார்க்குறதுக்கு டிக்கெட் போடுவோம். ஆனால் இந்த டிப்பு தரிசனங்கிறதுல நம்மளுடைய mail I D, Aadhaar card, cell நம்பரை கொடுத்து ஆன்லைனில் டிப்பு தரிசனத்துக்கு போட்டோம் அப்படின்னா பெருமாள் நமக்கு லக்கி ட்ரா முறையில் தரிசன டிக்கெட்டு போட்டு கொடுப்பாரு. நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மெயில் ஐடிக்கு தே திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அதை கிளிக் பண்ணி அவங்க எந்த தரிசனம் பெருமாளுக்கு கிடைச்சிருக்கோ அன்னைக்கு போய் நம்ம பெருமாளை தரிசிக்கலாம். அடுத்தது வந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு திருப்பதி சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம். இந்த சேவா தரிசனத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்ம உற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவா அப்படிங்கிறது இருக்குது. இந்த சேவா டிக்கெட் புக் பண்ண வரவங்க ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பரு எடுத்துகிட்டு வரணும். எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அந்த செல் நம்பரை வச்சு தான் ரூமும் புக் பண்ண முடியும். அடுத்தது இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு திருப்பதி ஐநூறுரூவா விர்ச்சுவல் தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இந்த ஐநூறுரூவா டிக்கெட்டுக்கு புக் பண்ண வரவங்க ஃபோட்டோ மற்றும் ஆதார் கார்டு, செல் நம்பர் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இந்த ஐநூறுரூவா டிக்கெட்டு பிரிண்ட் அவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு புக் பண்ணுறீங்களோ அவங்களோட ஃபோட்டோவோட வரும். அதனால் ஃபோட்டோ கம்பல்சரி.
அடுத்தது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு திருப்பதி அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஃபிசிக்கலி சேலஞ்சு கோட்டா ஓப்பன் ஆகுது. சீனியர் சிட்டிசனை பொறுத்தவரையிலும் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அறுபத்தஞ்சி வயசு செட் பண்ணியிருக்காங்க. நார்மலாக சீனியர் சிட்டிசன்னா அறுபது வயசும்பாங்க. ஆனால் திருப்பதி தரிசனத்துக்கு மட்டும் அறுபத்தஞ்சி வயசுங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சீனியர் சிட்டிசன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கோட்டாக்கு புக் பண்ணுறவங்க அவங்களுடைய இணைஞ்சி இன்னொருத்தவங்களும் ஒருத்தங்க போகலாம். அடுத்தது இருபத்தஞ்சி மூணு இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு திருப்பதி முந்நூறுரூவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் புக் பண்ண வரவங்க செல் நம்பர் மற்றும் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரணும். எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் ரூமும் புக் பண்ண முடியும். வேறு செல் நம்பரை வச்சு புக் பண்ண முடியாது. கடைசியாக இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு திருப்பதி ரூம் புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க. இது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் புக் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முந்நூறுரூவா டிக்கெட்டு புக் பண்ணவங்க மட்டும்தான் ரூம் டிக்கெட்டு புக் பண்ண முடியும். எந்த முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணுறப்ப எந்த செல் நம்பரை வச்சு புக் பண்ணீங்களோ அதே செல் நம்பரை வச்சு ரூ ரூம் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். இதுதான் ஜூன் மாதத்திற்கான திருப்பதி ஏழுமலையான் தரிசன விவரம். விண்ணப்பித்து தரிசனத்தை பெறுக. மேலும் இந்த பயனுள்ள தகவலை பலருக்கு பரப்புக. நன்றி, வணக்கம்.